வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம mystmightmayhem manhwaவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்களை கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜியோங் இருக்கான்ல, அவன் டார்க் செக்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அங்க டார்க் செக்ட் லீடரோட அபிஷியல் டிசிபிளா மாறிடுவா. ஆரம்பத்துல அவனால மாற முடியாம இருக்கும். அதுக்கான காரணம் என்னன்னா, கேஸ்ட்ரேட் பண்ணாதான் இன் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா கேஸ்ட்ரேட் பண்றதுல நம்ம ஹீரோக்கு விருப்பம் இருக்காது. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு தானாவே இன் எனர்ஜி இருக்குன்றதை தெரிஞ்சு அவன் அபிஷியல் டிசிபிளா மாத்திடுவாரு. இப்ப அவருக்கு பிஸியான ஒரு ஒர்க் இருக்கும்போது அந்த நேரத்துல நம்ம ஹீரோவை மிரட்டுறதுக்காக ஒரு மூணு பேர் வருவானுங்க. இவனுங்க யார் அப்படின்னா, அந்த டார்க் செக்ட் லீடர் இருக்கார்ல, அதுக்கு முன்னாடியே அவருக்கு மூணு டிசிபிள்ஸ் இருப்பாங்க. அவனுங்க மூணு பேருமே கேஸ்ட்ரேட் பண்ண மாட்டேன்னு சொல்லி குவாசி டிசிபிள்ஸா இருப்பானுங்க. இப்ப அவனுங்க மூணு பேரும் நம்ம ஹீரோ அபிஷியல் டிசிபிளா மாறினது பிடிக்காம இவன் கிட்ட சண்டை போடுறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனா சண்டை போடுறதுக்கு என்னமோ அவனுங்க தான் வந்தானுங்க. ஆனா சண்டை போட்டது என்னமோ நம்ம ஜியோங் தான். நம்ம ஜியோங் அவனுங்க மூணு பேரையும் வெளுத்து விட்டுருவான். அதுலயும் முக்கியமான ஒரு குவாசி டிசிபிள் இருப்பான். அவன் தான் குவான் யுங் மியூங் அப்படின்னு. இப்ப இவனை மட்டும் ஈவில் ரோல் ஸ்வாட இவன் கையில கொடுத்து இவன் கிட்ட இருந்தே எல்லா உண்மையும் வாங்கி இவன் கையையும் வெட்டி இவனை ரொம்ப பயத்துக்கு உள்ளாக்கிடுவான் நம்ம ஹீரோ. அந்த ஒரு காரணத்தினாலேயே அவங்க மாஸ்டர் வந்த உடனே அவங்க மாஸ்டர் காலில் விழுந்து, மாஸ்டர் எங்களை கேஸ்ட்ரேட் பண்ணுங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லியிருப்பானுங்க. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப டார்க் செக்டோட லீடருக்கு தான் பேசி நடக்காதது நம்ம ஹீரோவை பார்த்தோன்னே நடந்துருச்சு அப்படின்றத பார்த்து உண்மையிலே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். அப்ப அந்த ஹுவானியோ என்ன யோசிப்பானா, இன்னும் எவ்வளவு நேரம் இதே மாதிரி நீ அரகண்டா இருக்குன்றத நானும் பாக்குறேன் அப்படின்னு நம்ம ஜியோங்க பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்ப நம்ம ஹீரோ அவனோட கையை வெட்டுவான்ல, அந்த கையை வெட்டின உடனே இந்த கை இன்னும் வாமாவே இருக்கே, ஒருவேளை இப்பதான் வெட்டினதால இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கையை பின்னாடி தூக்கி போட்டுருவான். அதை பார்த்த உடனே அவனும் என்னோட கையை வெட்டிட்டீல, இந்த மாதிரி உன்னை பண்ணிட்டு உன்னால போயிட முடியும்னு நினைக்கிறியா, மாஸ்டர் உன்னை சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லுவான். அப்படியா, ஆனா எனக்கு என்னமோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலையே. ஏன்னா ஒரு ஜூனியர் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டா, அது ஒரு சீனியர் எதிர்த்தா அந்த சீனியர் அதை தட்டி கேட்க தான் செய்வாங்க, உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறப்ப மாஸ்டர் என்னை பாராட்டுவாருன்னு தான் எனக்கு தோணுதுன்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே அந்த குவான் யூவால எதுவுமே பேச முடியாது. ஏன் அப்படின்னா என்ன இருந்தாலும் அவன் ஒரு குவாசி டிசிபிள் தான். ஆனா நம்ம ஹீரோ ஒரு உண்மையான டிசிபிள். ஒரு அபிஷியல் டிசிபிள இந்த மாதிரிலாம் எதிர்த்து பேசவே கூடாது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஹீரோ சொல்ற மாதிரி தான் நடக்கும் அவனும் யோசிப்பான். ஆனா அதை எதிர்க்கிறதுக்கு அவன் கிட்ட ஒரு பிளான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்ப இவனுங்க தான் நம்ம ஹீரோக்கு முன்னாடியே வந்தவனுங்க. இப்போ ஒருவேளை அவனுங்க கேஸ்ட்ரேஷன் முடிஞ்சு உண்மையான டிசிப்ளின்ஸா மாறிட்டானுங்கன்னா அப்ப நம்ம ஹீரோக்கு அவனுங்க மறுபடியும் சீனியர்ஸா மாறிடுவானுங்க. அப்ப நம்ம ஹீரோவால ஒண்ணும் பண்ண முடியாது, மறுபடியும் நம்ம ஹீரோவை கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க மாஸ்டர் பார்த்து, மாஸ்டர் எங்களை அபிஷியல் டிசிப்ளினா எடுத்துக்கோங்க, நாங்க கேஸ்ட்ரேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவானுங்க. அவங்க மாஸ்டரும் கேட்பாரு, இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவா, அப்புறமா நீங்க வருத்தப்பட மாட்டீங்களா அப்படின்னு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை மாஸ்டர், நாங்க கண்டிப்பா வருத்தப்பட மாட்டோம்னு சொன்ன உடனே சரி அதுதான் உங்களோட ஆசைனா அதை நானும் செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அவ்வளவுதான், இவனுங்க மூணு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்பாடியோ நம்ம மாஸ்டர் இந்த மாதிரி சொல்லிட்டார்ல, இனிமேல் அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது, நாங்க ஈஸியா இது எல்லாத்துல இருந்து தப்பிச்சிருவோம், இவனோட கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு இந்த ஹுவான் யூ யோசிப்பான். அப்ப அவங்க மாஸ்டர் உடனே, மோ கியோங்வான், நீ உண்மையிலே ஒரு லக்கியான சைல்டு தெரியுமா, இப்பதான் நீ முதல் நாளா இங்க வர, வந்து அபிஷியல் டிசிபிளா மாறுற, ஆனா மாறின உடனே உனக்கு மூணு ஜூனியர் டிசிபிள்ஸ் கிடைச்சிட்டாங்க, உனக்கு எவ்வளவு லக்கியான நாள்னு நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லுவான்.
இது கேட்டோன்னே அவனுங்க ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுரும். மாஸ்டர் நீங்க என்ன சொல்றீங்க? ஆனா நாங்க தானே முன்னாடி வந்தோம், நாங்க தானே சீனியர் டிசிபிள்ஸ், அவன் எப்படி சீனியரா மாறினான்னு கேட்கும் போது அப்ப அவங்க மாஸ்டர் சொல்லுவாரு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவன் தானே ஃபர்ஸ்ட் அபிஷியல் டிசிபிளா மாறினா, அப்ப அவன் தானே சீனியர் டிசிபிளா இருக்கணும். நீங்க இன்னொன்னு தான் அபிஷியல் டிசிபிளா மாறவே இல்லையே, அப்ப நீங்க அவனோட ஜூனியர் டிசிபிளா தான் இருப்பீங்க, அவன் தான் சீனியர் டிசிபிள்னு சொல்லிடுவாரு. இவன் யோசிச்ச எல்லாமே தப்பா போச்சு. இவன் பிளான் போட்டது ஆரம்பத்துல இருந்து எல்லாமே தப்பா தான் இருக்கு, இப்பயும் கூட தப்பா தான் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த குவாசி டிசிபிள்ஸ்ல மூணு பேர்ல மூணாவது ஒருத்தன் இருக்கான்ல, அவன் நம்ம ஹீரோ பக்கத்துல திரும்பி சீனியர் டிசிபிளுக்கு என்னோட வணக்கம் அப்படின்னு உடனே நம்ம ஹீரோக்கு பணிஞ்சு போயிருவான். என்னன்னு சொல்லி பார்த்தா ஆக்சுவலா அவனுக்கு இது எல்லாமே புரிஞ்சு போச்சு. அவங்க மாஸ்டர் இங்க வந்த உடனே என்ன ஆச்சுன்னு கூட கேட்கல. ஆனா அவர் மோக்யோங்வான திட்டவும் இல்ல. இப்ப இது எல்லாமே என்ன ஆயிருக்கும்ன்றது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா அவர் எப்பயுமே மோக்யோங்வான தான் சப்போர்ட் பண்றாருன்னு அர்த்தம். அப்ப ஃபியூச்சர் டார்க் செக்டோட லீடர் இவனா தான் இருக்கணும். இவனை எதிர்த்து போறதை விட பணிஞ்சு போறதுதான் நல்லதுன்னு சொல்லி இவன் உடனே இவன் காலில் விழுந்துட்டான். அது நம்ம ஹீரோக்கும் புரிஞ்சிருச்சு. இப்ப மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் மெடிசன் ஹாலுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம டார்க் செக்டோட லீடரும் நம்ம ஹீரோவும் மட்டும் தான் அந்த இடத்துல இருப்பாங்க அந்த ட்ரைனிங் ஹால்ல. அப்போ உடனே டார்க் செக்டோட லீடர் கேட்பாரு, இத பத்தி எல்லாம் நான் ஏன் எதுவுமே கேட்கவே இல்ல, அவங்க மூணு பேரையும் நான் ஏன் ஜூனியர் டிசிபிளா சொன்னேன், இதை பத்தி எல்லாம் நீ எதுவும் கேட்க போறது இல்லையா அப்படின்னு கேட்கும் போது அப்ப நம்ம ஹீரோ கேட்பான், அதெல்லாம் நான் கேட்கணுமா என்ன அப்படின்னு. அவர் உடனே பரவாயில்ல, உன்னோட ஆன்சர் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ என்ன மனசுல நினைக்கிறியோ அதை சொல்லு, நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்பதான் நம்ம ஹீரோ சொல்லுவான், ஆமா நீங்க எதுக்காக அவங்க மூணு பேரையும் தண்டிக்காம விட்டீங்க, நீங்க மன்னிச்சு விட்டதுக்கான காரணம் அவங்களுக்கு அவங்க மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறையா அப்படின்னு சொல்லி கேட்பான். அந்த ஹுவான் யூ இருக்கான்ல, ஆக்சுவலா அவன் ஈவில் ரூல்ஸ் வாட கையில வச்சிருக்கும் போது ஏன் கேஸ்ட்ரேட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற எல்லா உண்மையும் சொன்னான். இப்ப இத வந்த உடனே நம்ம ஹீரோவே கண்டுபிடிச்சிட்டான். இன்ஃபர்மேஷனை ஹேண்டில் பண்ற ஒருத்தரான டார்க் செக்டோட லீடர் இத பத்தி தெரிஞ்சுக்காம இருப்பாரா என்ன? அவர் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருப்பாரு. இருந்தும் அவனை எதுவுமே பண்ணாம விட்டுட்டாரு. இப்பயும் கூட அவனை மன்னிச்சு விட்டுட்டாரு. இதுக்கான காரணம் என்ன? அவர் உண்மையிலே ஏன் மன்னிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஹீரோ தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான். அப்போ உடனே அந்த டார்க் செக்டோட லீடர் சொல்லுவாரு, இத நீ அக்கறைன்னு கூட எடுத்துக்கலாம், ஆனா அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் உன்னோட வாழ்க்கையில உனக்கு தெரிஞ்சாலும் சரி, நீ அதை தெரியாத மாதிரி காட்டிக்கிறது தான் உனக்கு நல்லது. அது உனக்கு இப்ப வேணா புரியாம இருக்கலாம், ஆனா போக போக உனக்கு கண்டிப்பா புரியும். நீயும் ஒரு ஆர்கனைசேஷனுக்கு லீடரா மாறினதுக்கு அப்புறம் அப்ப இதை நீ கண்டிப்பா புரிஞ்சுக்கிருவேன்னு சொல்லுவாரு. அப்போ உடனே நம்ம ஹீரோ பார்த்து சொல்லுவாரு, என்னைய நீ மன்னிச்சிடணும், ஏன்னா ஆரம்பத்துல இதை பத்தி எல்லாம் நான் வார்னிங் பண்ணிருக்கணும், நான் தான் வார்னிங் கொடுக்காம போயிட்டேன். இருந்தாலும் இப்ப அந்த மார்ஷல் ஆர்ட் டெக்னிக்கை உனக்கு மனப்பாடம் பண்றதுக்கு டைம் இல்லாம போயிடுச்சுல, நான் உனக்கு மறுபடியும் டைம் தரேன் அப்படின்னு அவர் சொல்லும் போது அப்ப நம்ம ஹீரோ சொல்லுவான், ஏது அதானே அதை நான் எப்பயோ பண்ணிட்டேன் அப்படின்னு. என்னது என்ன பண்ணிட்டேன்னு கேட்கும்போது, நீங்க ஒருவேளை அந்த கோஸ்ட் ஷேடோ கிளாக் டெக்னிக் பத்தி பேசுறீங்கன்னா அது எப்பயோ நான் மெமரைஸ் பண்ணிட்டேன், அதுல இருக்கிற ஒவ்வொரு பாட்டையும் நான் மெமரைஸ் பண்ணிட்டேன்னு சொல்லுவான். இதை கேட்டோடனே அவருக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். பரவாயில்லையே, நீ உண்மையிலேயே ரொம்ப இம்ப்ரெசிவான ஆளா தான் இருக்க, அடுத்த மார்ஷல் ஆர்ட் டெக்னிக்கையும் உனக்கு சொல்லி தரணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா இப்ப நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அதனால நீ போய் ரெஸ்ட் எடுன்னு சொல்லுவாரு. அந்த நேரத்துல நம்ம ஹீரோவும் அவருக்கு வணக்கத்தெல்லாம் சொல்லிட்டு சரி நன்றியெல்லாம் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பலான்னு தான் நினைப்பான். ஆனா அந்த நேரத்துல அவன் ஒரு எனர்ஜியை ஃபீல் பண்ணுவான். இந்த எனர்ஜி அவனுக்கு கொஞ்சம் ஃபெமிலியரான எனர்ஜியா இருக்கும். இப்ப உடனே அவரை பார்த்து, சாரி மாஸ்டர், ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த இடத்த சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா ரொம்ப நாளா நான் மவுண்டன்ஸ்லேயே இருந்தேன்ல, அதனால இந்த இடத்த சுத்தி பார்க்கணும் எனக்கும் கொஞ்சம் ஆசையா இருக்குன்னு சொல்லுவான். அவரு கொஞ்சம் ஒரு மாதிரி சந்தேகமா பார்த்துட்டு, சரி போயிட்டு வான்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோ அந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம்னு நினைக்கும் போது கரெக்டா அவரு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு, இரு, ஒருவேளை நீ தொலைஞ்சு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது, அதனால உன் கூட ஒரு கைடு அனுப்பிச்சு வைக்கிறேன், அவன் திரும்பி உன்னை கூட்டிட்டு வருவான்னு சொல்லுவாரு. ஆக்சுவலா கைடுன்னு நம்ம ஹீரோவுக்கு ஒண்ணும் வழிகாட்டுறதுக்கெல்லாம் அனுப்பிச்சு வைக்கல, நம்ம ஹீரோவை கண்காணிக்கிறதுக்காக அனுப்பிச்சு வைக்கிறாரு. அது நம்ம ஹீரோவுக்கு புரிஞ்சிருச்சு. ஆக்சுவலா நம்ம ஹீரோ ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறான் அப்படின்னு அவருக்கும் சந்தேகம் இருக்கு. அதே நேரத்துல தன்னை இவர் முழுசா நம்ப மாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவுக்கும் தெரியுது. இப்ப இவங்க ரெண்டு பேர்ல யார் யாரோட வலையில விழ போறாங்கன்றத நம்ம போக போக தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் புத்திசாலி தான். ஆனா யார் யாரை ஏமாத்த போறாங்கன்றது இனிமேதான் நமக்கு தெரிய வரும். அடுத்து நம்ம ஹீரோவும் வெளில வந்துருவான். அவன் நினைச்ச மாதிரியே இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன் உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெருசு. அது போக போக போய்கிட்டே இருக்கும். இப்ப நம்ம ஹீரோவும் இந்த இடம் ஃபுல்லா சுத்தி பாக்குறதுக்கு கண்டிப்பா கொஞ்ச நாள் ஆகும்னு யோசிப்பான். ஏன்னா இதுல இருக்கிற எல்லா இடத்தையும் மெமரைஸ் பண்ணணும்னா அவனுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல. அதை பத்தி எல்லாம் அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்ப அந்த கைடு இவனை ஃபாலோ பண்ணியே வந்துகிட்டு இருப்பான். ஆக்சுவலா இவன் ஒரு காடு, அந்த டார்க் செக்ட் லீடரோட முக்கியமான ஒரு காடு. இவனோட பேரு சியோக் ஜுங். இவனும் நீங்க பரவாயில்ல, நீங்க உங்களோட வேலையை பாருங்க, நான் உங்களை பின்னாடி இருந்து ஃபாலோ தான் பண்ண போறேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்ப ப்ளூ ஸ்பிரிட்டும் வெளில வந்து கேட்கும், அம்மா நீ எதுக்காக வெளில வந்த, அங்கேயே இருக்க வேண்டியதானே, அங்க இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லும் போது நான் ஒரு ஃபெமிலியரான எனர்ஜியை ஃபீல் பண்ணேன், கோச்சானோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அது இங்கேதான் எங்கேயோ இருக்கு, இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். இப்ப அந்த எனர்ஜியை ஃபீல் பண்ணதுனாலதான் கோச்சானை பாக்குறதுக்காக வெளில வந்தேன்னு நம்ம ஹீரோ சொல்லுவான். அது கேட்ட உடனே ப்ளூ ஸ்பிரிட்க்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். எது அந்த அசசின் உடம்பு பொண்ணோட உடம்புல போனா அவனா, அவன் இங்கேயே வந்துட்டானா, அவனுக்கு அந்த அளவுக்கு ஸ்கில்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது மேபி அவன் இதுக்கு முன்னாடி அசசினா தானே இருந்தா, அந்த காரணத்தினால அந்த மெமரிஸை வச்சு இங்க வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா அவனும் ஒரு அசசின் தானே அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லுவான். நம்ம ஹீரோவுக்கு அவன் எப்படி வந்தான்லாம் தெரியாது. இப்ப இவங்க எல்லாரும் பேசிட்டு போயிட்டு இருக்கும் போது அப்ப நம்ம ஹீரோ கோச்சானோட எனர்ஜி பக்கத்துல வேற ஏதோ ஒரு பெரிய எனர்ஜியை ஃபீல் பண்ணுவான். அதுவும் நிறைய எனர்ஜிஸ் இருக்கும். அதுலயே முக்கியமா சென்டர்ல ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய எனர்ஜியை ஃபீல் பண்ணுவான். யாரா இருக்கும் இந்த ஸ்டார்ஸ்க்கு கீழே யாரோ பெரிய ஆள் நடந்து வந்துகிட்டு இருக்காங்கன்றது நம்ம ஹீரோக்கு நல்லாவே புரியும். அதாவது ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் நடந்து வரான்னு. இப்ப அதுக்கு மேல நடந்து வர்றது யாருன்னா ஜாங் நியூங்காக். அவனும் அவனோட கூட்டாளிகளும். ஆக்சுவலா இந்த ஜாங் நியூங்காக்கு ஒரு பழக்கம் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, டேலண்டடான ஆளுங்க எல்லாரையும் ஒன்னா சேர்த்துக்கிருவான்னு. அந்த மாதிரி அவனுக்கும் ஒரு குரூப்பே இருக்கும். அவனுங்க எல்லாரும் நடந்து வந்துகிட்டு இருப்பானுங்க. அதுலயும் முக்கியமா ஜாங் நியூங்காக்க பார்க்கும்போது அவன் அந்த பிளேட் கிங்கோட வைபை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப நம்ம ஹீரோவை பார்த்துட்டு அந்த காட் இருக்கார்ல, அவர் உடனே வந்து சொல்லுவாரு, நீங்க அவருக்கு உங்களோட வணக்கத்தை சொல்லிக்கணும், ஏன்னா அவர் தான் அசோசியேஷன் லீடரோட செகண்ட் டிசிபிள் ஜாங் நியூங் ஆக் அப்படின்னு. இது கேட்ட உடனே நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். இவனை இவ்வளவு சீக்கிரம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நானே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல அந்த ஜாங் நியூங்காக்கு பக்கத்துல வர ஒருத்தனோட உடம்புல யாரோ ஒரு பொண்ணு கிடக்குற மாதிரி தெரியும். அந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரி நம்ம ஹீரோக்கு தோணும். அப்பதான் அந்த பொண்ணு லைட்டா தன்னோட முகத்தை நிமிர்ந்து பார்க்கும். யாருன்னு பார்த்தா நம்ம கோச்சானு. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ யோசிப்பான், இவனையா நம்ம மெமரிஸ் அசசின் அப்படி இப்படின்லாம் சொன்னோம் அப்படின்னு. அதை பார்த்துட்டு நம்ம ப்ளூ ஸ்பிரிட் டீமனிக் மாங்கும் கெக்க பிக்க கெக்க பிக்கன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருங்க.
நான் கூட உனக்கு ஸ்கில்ஸ் இருக்குன்னு நினைச்சேனடா, நீ இப்படி பொண்ணா மாதிரி தான் உள்ள வந்திருக்கியா, அப்படியே பொண்ணா இருந்ததுனால டிக்கெட் டக்குன்னு உள்ள வந்துட்ட அப்படின்னு சொல்லி நம்ம ப்ளூ ஸ்பிரிட் இவனை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம கோச்சானால நிமிந்து கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு அவமானமா போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கோச்சான் எப்படி இதுல வந்து மாட்டான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அது எப்படி மாட்டான் அப்படின்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம கோச்சான் இந்த ரெட் ஃபேவர் பெவிலியன் அப்படின்னு ஒரு இடத்துல தானே இருந்தான். ஆரம்பத்துல இங்கதான் வந்து சேர்ந்தான். இந்த இடத்துல இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல சேர்ந்தவங்களுக்கு சும்மா சந்தோஷப்படுத்துறதுக்காக இருக்கிறவங்க. இப்ப இங்கதான் நம்ம கோச்சானும் இருப்பான். அதுலயும் முக்கியமா இந்த ஹெவன் அர்த் அசோசியேஷன்ல இம்பார்ட்டன்டான கெஸ்ட் இருப்பாங்கல்ல, அந்த ஒரு இடத்துக்கு நம்ம கோச்சான கூட்டிட்டு போயிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு முக்கியமான ஆளு அந்த இடத்துக்கு அன்னைக்கு வந்திருக்கான்றதுனாலதான் நம்ம கோச்சான் போயிருப்பான். நம்ம கோச்சான் இங்க வந்து சேர்ந்ததுக்கான காரணமே மோக்யோங்வான கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தான். ஆனா மோக்யோங்வான் எங்க இருக்கானே நம்ம கோச்சானுக்கு தெரியவே இல்ல. அது தெரியாம இங்கனக்குள்ளே சுத்திக்கிட்டே இருக்கான். அப்ப அந்த இம்பார்ட்டன்டான கெஸ்ட் அங்க ஒருத்தன் வந்திருக்கான்னு நான் சொன்னேன்ல, அவனும் அங்க இருக்கிறவங்க எல்லா பொண்ணுங்களையுமே பாத்துருவான். பாத்துட்டு யாருமே செட் ஆகலன்னு சொல்லிடுவான். கடைசியா நம்ம கோச்சான் மட்டும் தான் இருப்பான். நம்ம கோச்சானா அந்த மேடமும் நீ உள்ள போ, அவன் கிட்ட எதுவும் சொல்லிடாத, தப்பாலாம் எதுவுமே பேசிடாத, அவன் பிடிக்கலன்னு சொல்லிட்டானா உடனே வெளில வந்துருன்னு சொல்லி நம்ம கோச்சான் கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புவோம். ஆக்சுவலா அங்க இருக்கிற மத்த பொண்ணுங்க எல்லாருமே அவனை இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக அங்க நிறைய மேக்கப்லாம் போட்டுட்டு போவாங்க. ஆனா நம்ம கோச்சானு இம்ப்ரெஸே அவன் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் உள்ளே போவான். ஏன்னா அவன் இம்ப்ரெஸ் ஆகி டக்குனு ஒய்ஃபா எடுத்துக்கிட்டானா அது இருக்கிறதே பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் நம்ம கோச்சான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த பயத்தோட நம்ம கோச்சான் உள்ள போனதும் அங்க பார்த்தா நல்ல தடி மாடு மாதிரி ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான். ஆக்சுவலா இவன் தான் அந்த இம்பார்ட்டன்டான கெஸ்ட் போல. இவன் உடனே நம்ம கோச்சானை பார்த்துட்டு, இரு நீ மார்ஷியல் ஆர்ட்ஸ் கத்துக்கிட்டதானே அப்படின்னு சொல்லி நம்ம கோச்சானோட எனர்ஜியை பார்த்தே கண்டுபிடிச்சிருவான். அதை பார்த்தோன்னே நம்ம கோச்சானுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கும். இப்ப நம்ம கோச்சான் இந்த மாதிரி யாரும் முக்கியமான ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான், மோகியாங்குவான கண்டுபிடிக்கவே முடியாது, அதோட உயிரை பத்தியே மறந்துட வேண்டியதுதான். ஆனா நம்ம கோச்சான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு ஏற்கனவே ஒரு ஆன்சரை பக்காவா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கான். அது என்ன அப்படின்னா, என்னோட அப்பா இந்த இடத்துலயே இந்த அசோசியேஷன்லயே வெறும் சாதாரண மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருந்தாரு, அவரு இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் எனக்கும் யாருமே இல்ல, அதனாலதான் நான் இங்க வேலைக்கு வந்தேன். அவரு ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டா இருக்கும்போது செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் மார்ஷியல் ஆர்ட்ஸை நானும் கத்துக்கிட்டேன், அதனாலதான் எனக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியும் அப்படின்னு கண்ணுல கண்ணீரோட சொல்லுவான். இதுதான் முதலை கண்ணீர் முதல் ஃபார்ம். இப்ப இதை வச்சு அவனை ஏமாத்திரலாம்னு சொல்லி யோசிப்பான். அப்போ உடனே அவனும் கேட்பான், என்னது ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டோட பொண்ணு இந்த மாதிரி இடத்துல வந்து வேலை பாக்குறியா, உண்மையிலே கொஞ்சம் பாவமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சியா என்ன? எத்தனை பேரோட வாழ்க்கை உன்னோட வாழ்க்கையை விட ரொம்ப மோசமா இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அது எல்லாத்துக்குமே அவங்க தான் ஏதோ ஒரு வகையில காரணமா இருப்பாங்க. இந்த வாழ்க்கையை நீ தான் தேர்ந்தெடுத்த, அதனால நீ கவலைப்படுறதுல எந்த அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்டு ஒருவேளை நான் உன் மேல பாவம் பாப்பேன்னு நினைச்சீன்னா நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு நம்ம சொல்லுவான். அவன் சொல்றதெல்லாம் என்னமோ நம்ம கோச்சானா அவன் நம்பாத மாதிரி தான் தோணும். அப்போ உடனே நம்ம கோச்சான் லைட்டா அவனை திரும்பி பார்க்கும். பார்த்தா தாரத்தாரையா அவன் கண்ணுல தண்ணி கண்ணீர் ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அழுதுகிட்டு இருப்பான். அந்த கதையை கேட்டு உருகிட்டானா. இப்ப இவன் சாப்பர் போல இந்த மாதிரி பேசுறது ஒண்ணு, ஆனா எக்ஸ்பிரஷன் காட்டுறது வேறவா இருக்கும் போல. அந்த மாதிரியான ஆளு இதுக்காகலாம் நான் உன்னை ஏத்துக்கிறவேன் மட்டும் நினைச்சுக்காத. ஏன்னா எப்ப பார்த்தாலும் என்னை சுத்தி பசங்க காடா இருக்காங்களே, ஒரு பொண்ணு காடா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஆனா அதுக்காக நான் உன்னை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். ஆனா அவன் ஏத்துக்கதான் போறான்றது நம்ம கோச்சானுக்கு புரிஞ்சு போயிடும். அதுவும் இல்லாம அவன்கிட்ட ஒய்ஃபா போறதுக்கு பதிலா அவன் கிட்ட காடா போறது உண்மையிலே நல்ல விஷயம் தான். தனக்கும் மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியும்ல, அதை வச்சு ஏதாவது சமாளிச்சிடலாம், இவன்கிட்டே காடா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோச்சான ஒரு ஆர்வத்துல எந்திரிச்சு, சார் உங்களோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்போ உடனே அவன் சொல்லுவான், என்னோட பேர் தானே, என்னோட பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆக்ஸ் எடுத்து அந்த டேபிள் மேல வைப்பான். அதை பார்த்தோன்னே நம்ம கோச்சானுக்கு அது யாருன்றது புரிஞ்சு போயிடும். ஆக்சுவலா இந்த ஹெவன் எர்த் அசோசியேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் இருக்காரு. வெறும் ஆக்ஸை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாரு. அதை யூஸ் பண்ணியே எக்கச்சக்க பேர் அவர் கொண்டிருக்காரு. அவர் தான் ஃபைவ் கிங்ஸ்ல ஒரு ஆளு, எயிட் ஸ்டார்ஸ்லயும் ஒரு ஆளு. அவரோட பேரு ஹோ தே காங். இப்ப இவரோட டிசிபிள் தான் இவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோச்சான் முடிவு பண்ணிடுவான். நான் தான் அனிகிலேஷன் ஸ்குவாடோட லீடர், செகண்ட் யங் மாஸ்டரோட க்ளோசஸ்ட் எய்டு, என்னோட பேரு ஹோ ஜோங் ஹியோக் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவன் தான் நம்ம கோச்சான காடா எடுத்துக்கிட்டான். ஆனா காடா எடுத்தது என்னமோ இவனா இருந்தாலும் இவன் என்ன நேரமோ நம்ம கோச்சான தோல்ல போட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம அதுக்கு முன்னாடி நாள் காடா எடுத்துக்கிறேன்ற பேர்ல நம்ம கோச்சான மடியில உட்கார வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்கஹால் ஊத்தி கொடு ஆல்கஹால் ஊத்தி கொடுன்னு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தானா. நம்ம கோச்சானுக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழணுமா, இதுக்கு செட்டே போயிடலாமே அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஏற்கனவே நம்ம கோச்சான் செத்து போயிட்டான், அதனால திரும்பி சாக முடியாது. அதுவும் இல்லாம இந்த ஒரு கோலத்துல யாரை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கோச்சான் யோசிச்சுக்கிட்டு இருந்தானோ அவனே பார்த்துட்டான், அவன் கண்ணிலே பட்டுட்டான். அப்பதான் நம்ம ஜியோங் அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் பார்ப்பான். எல்லாரோட எனர்ஜியும் உண்மையிலேயே ரொம்ப அதிகமா இருக்கும். அதுலயும் முக்கியமா அந்த ஜாங் நியோங்காக்கோட எனர்ஜி. இப்ப இவனை பத்தி ஏற்கனவே நம்ம கார்ப்ஸ் பிளேட் வேலி மாஸ்டர் இருக்கார்ல, அவரு நம்ம ஹீரோ கிட்ட சொல்லியிருப்பாரு, அவன் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லது, ஏன்னா அவனுக்கு என்ன வேணுமோ அதை அடைஞ்சே தீரணும்னு நினைக்கிற ஒரு ஆள் அப்படின்னு. இப்ப இதை பத்தி நம்ம ஹீரோ ஏற்கனவே அவர்கிட்ட இருந்து கேட்டிருக்கான். அதனால இவன் கிட்ட பிரச்சனை வச்சுக்கிறது நல்லது கிடையாது, இவன் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் நல்லதுன்றதை நம்ம ஹீரோவும் புரிஞ்சுக்கிடுவான். ஏன்னா ஒருவேளை இவன் நம்ம ஹீரோ மேல இன்ட்ரெஸ்ட் காட்டி நம்ம ஹீரோவை அவனோட டாயா எடுத்துக்கணும்னு நினைச்சானா, அவன் கூட சேர்த்துக்கணும்னு நினைச்சானா, நம்ம ஹீரோவுக்கு இருக்கிற அந்த ஃப்ரீடம் போயிடும். அந்த காரணத்தினால நம்ம ஹீரோவும் இவன் கிட்ட பிரச்சனை வச்சுக்க வேணாம்னு சொல்லி, நான் தான் டார்க் செக்ட் லீடரோட டிசிபிள், என்னோட அந்த கிரீட்டிங்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனா அதெல்லாம் அவன் பெருசா கண்டுக்கவே மாட்டான். கண்டுக்காம அந்த இடத்துல இருந்து போயிடுவான். இப்ப நம்ம ஹீரோக்கு இது ஒரு நல்ல விஷயமா போயிடும். நம்ம ப்ளூ ஸ்மிட்மே சொல்லும் அவன் உன்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு. அதே நேரத்துல கோச்சான்மே இந்த மாதிரி இப்ப நம்ம ஹீரோ பேரை சொன்னா மாட்டிக்கிடுவான்னு சொல்லி அவனுமே எதுவுமே பேசாம போயிடுவான். எல்லாமே நல்லா தான் நடக்குது அப்படின்னு யோசிக்கும் போது கொஞ்சம் தூரம் போனவன் சடனா நின்றுவான். நின்னுட்டு இரு இரு, நீ டார்க் செக்ட் லீடரோட டிசிபிள் தானே சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேக வேகமா நம்ம ஹீரோ கிட்ட ஓடி வந்து, அப்ப நீ தான் அந்த ஆர்த்தடாக்ஸ் முடிமோட ஹாஸ்டேஜா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போ உடனே இந்த ப்ளூ ஸ்பிரிட் நம்ம ஹீரோவை பார்த்து சொல்லும், மோர்டல் உன்னால முடிஞ்ச அளவுக்கு தலையை குனிஞ்சுக்கோ, ஏன்னா இவனை உன்னால இப்போதைக்கு சேலஞ்ச் பண்ணவே முடியாது, இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் அப்படின்னு. நம்ம ஜியோக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதிரி தனக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஒரே விஷயத்த தான் யோசிப்பாங்க. ஒண்ணு அது அவங்கள்ட்ட இருக்கணும், இல்லைன்னா அது யார்கிட்டயுமே இருக்கக்கூடாது. இப்ப இதுல எது நடந்தாலுமே நம்ம ஜியோக்கு அது பிரச்சனை தான். சோ நம்ம ஜியோங் என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ உடனே அவனும் கேட்பான், நீ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்க, உன்னை பார்த்தா இயர்லி பீக்ல இருக்கிற மாதிரி தான் இருக்கு, அப்படி இருக்கிறப்ப நீ ட்ரையல்ஸ்ல ஃபர்ஸ்ட் வந்தியா, நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது டக்கு நம்ம ஹீரோவோட கண்ணு கிட்ட தன்னோட கையை கொண்டு வந்துருவான். அதாவது தன்னோட விரலை கொண்டு வந்துருவான். நம்ம ஹீரோக்கு அது என்னன்றது புரிஞ்சு போயிடும். தன்னோட ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு. இப்ப இவன்ட்ட மாட்டா பிரச்சனை அப்படின்றதுனால நம்ம ஹீரோவும் டக்குன்னு நடிக்க ஆரம்பிச்சிருவான். ஆ அப்படின்ற மாதிரி டக்குன்னு அப்படியே பின்னாடி போக ஆரம்பிச்சிருவான். அவன் ஃபிளிஞ்சானதை பார்த்த உடனே இந்த பக்கியும் அதை நம்பிடுவான். நம்பிட்டு உடனே நம்ம ஹீரோவை அடிச்சு கீழே தள்ளிட்டு, நான் பார்த்த மாதிரியே தான் இருக்க, நான் கெஸ் பண்ண மாதிரியே நீ இயர்லி பிக் தான் போல அப்படின்னு சொல்லி அங்க இருந்து போயிருவான். ஏன்னா இப்ப நம்ம ஹீரோ மேல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. அந்த காரணத்தினால இந்த மாதிரி ஆளுக்கிட்ட தான் தன்னோட டைமை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவனும் இங்க இருந்து கிளம்பி போயிருவான். நம்ம ஹீரோக்கு அவன் பிளான் பண்ண மாதிரியே எல்லாமே போயிடுச்சு. அவன் பர்ஃபெக்டா நடிச்சு பர்ஃபெக்டா இந்த ஒரு சுச்சுவேஷனை சமாளிச்சுட்டான். இப்ப இந்த இடத்துல இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கும் போது அப்ப அந்த ஜாங் யுங்காக்கோட குரூப்ல இருக்கிற ஒருத்தர் சொல்லுவாரு, பயந்த ஒருத்தனோட ஹார்ட் பீட் கேட்கற மாதிரி இது இல்லையே, நீ ரொம்ப காமா இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. இத நம்ம ஹீரோவே எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஆக்சுவலா நம்ம ஹீரோவோட ஆக்டிங்கும் எல்லாமே பர்ஃபெக்டா இருந்துச்சு. அவன் எனர்ஜியும் கண்ட்ரோல் பண்ணிட்டான், எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா தான் பண்ணான். ஆனா அவன் மிஸ் பண்ண ஒரே ஒரு விஷயம் சவுண்டு, அவன் ஹார்ட் பீட்டோட சவுண்டு. ஆக்சுவலா இந்த ஜாங் நியோங்காக் இருக்கான்ல, இவனுக்கு தேர்ட்டி பர்சன்ட் மக்கள் சப்போர்ட் பண்றாங்க. அது என்னன்னா இவன் தான் அடுத்த அசோசியேஷன் லீடரா மாறணும்னு இந்த அசோசியேஷன்ல இருக்கிற முப்பது பர்சன்ட் மக்கள் சப்போர்ட் பண்றாங்க. இப்ப இந்த முப்பது பர்சன்ட் பேர்ல தனக்கு சப்போர்ட் பண்றவங்களே அதிகமான டேலண்டடான ஆளுங்க எல்லாரையும் தான் பக்கத்துலயே அவன் வச்சிருப்பான். அவங்க எல்லாரையும் அஞ்சு பீக்ஸ்னு அவன் சொல்லுவான். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபிஃப்த் பீக் வரைக்கும். இப்ப இந்த பீக்ஸ்ல செகண்ட் பீக்ல ஒருத்தர் இருக்காரு. அவரு அந்த ஆக்ஸ் ஒருத்தன் வச்சுட்டு வந்தால ஹோன் ஜோங் யோக்கு, அவனை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆளா இருக்காரு. ஆனா அதே நேரத்துல அவருக்கு கண்ணு தெரியாது. அவர் யாருன்னா அவர் தான் வி மெங்சியோன். இப்ப இவர் தான் நம்ம ஹீரோவோட அந்த ஹார்ட் பீட்டோட சவுண்டை கேட்டிருக்காரு. அவருக்கு கண்ணு தெரியாம இருக்கலாம், ஆனா அவரோட காது நல்லாவே கேட்கும். தன்னோட காது தனக்கு போய் சொல்லலைன்னா கண்டிப்பா இவன் உங்களை பார்த்து பயப்படவே இல்லை. ஏன் அவன் உங்களை பார்த்து சர்ப்ரைஸ் கூட ஆகல. ஆரம்பத்துல இருந்து அவனோட ஹார்ட் பீட் ஒரே மாதிரி காமா மட்டும் தான் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இப்ப இதுதான் நம்ம ஹீரோ எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம். இப்ப இதை கேட்ட உடனே அந்த ஜாங் நியோங்காக்கும் கொஞ்ச தூரம் போயிருப்பான். அவன் உடனே திரும்பி, அப்படியா இவன் சர்ப்ரைஸே ஆகவே இல்லையா, என்ன பார்த்து சர்ப்ரைஸே ஆகவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம ஹீரோக்கு இது ஒரு பிரச்சனை தான். இவனை திரும்பி சமாளிச்சாகணும். இப்ப என்ன பண்ண போறான், எப்படி இவனை சமாளிக்க போறான் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாம அடுத்த வாரம் இந்த ஆத்தரே ஒரு பிரேக் விட்டுட்டாரா, அதனால அடுத்த வாரம் மிஸ்டிமேட் மேகம் மான்வா ரிலீஸ் ஆகாது. சோ அடுத்த வாரம் நம்மளால போட முடியாது. சாரி, அதுக்கு அதுக்கு அடுத்த வாரம் போட முடியாது. அதுக்கும் அடுத்த வாரம் தான் நம்ம போடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.